நாட்கள் நெருங்க நெருங்க, அதாவது உக்ரைன் யுத்தம் அமெரிக்க அதிபரோட மாற்றத்துக்கு அப்புறம் நடக்காது அப்படிங்கிறது ஏறக்குறைய தெளிவா தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த நாட்கள் நெருங்க நெருங்க யுத்தத்தோட வீரியம் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகுது. அந்த வீரியத்தோட மைலேஜை யார் அனுபவிக்கிறார்கள் அப்படின்னா ரஷ்யா அனுபவிக்குது. ஆரம்பிச்சு வச்ச அமெரிக்காவுக்கு கிடைக்கல, ஈடுபடக்கூடிய உக்ரைனுக்கு கிடைக்கல. எப்பேற்பட்ட மைலேஜ் அப்படின்னா, வருங்காலங்களில் யுத்தங்கள் நடக்குதோ இல்லை யுத்தங்கள் நடக்காம தவிர்க்கிறக்கோ பெரிய அளவு ஆயுத சந்தைகள் உருவாக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஆயுத சந்தையில கணிசமான சதவீதத்தை ரஷ்யா எடுக்கிறதுக்கு சாதகமான சூழ்நிலை வருது. குறிப்பா இந்த யுத்தத்துல ஆளில்லா விமானம், ஆளில்லா விமானத்தை வீழ்த்துறது, இந்த ரெண்டு பர்டிகுலர் விஷயம் தாறுமாறான டெவலப், உலகம் இதுவரையும் சந்திக்காத அளவு டெவலப்பு. காரணம் அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் கொடுத்த மைலேஜ். ஆனா இந்த டெவலப்மெண்ட்டு கிட்ட யார் நிற்கிறா அப்படின்னா, இந்த டெவலப்மெண்ட்ல ஏறக்குறைய கொடி பறக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யாவை எடுத்துக்கலாம். இருந்தாலும் பத்தாது, இதெல்லாம் பத்தாது அப்படிங்கிற மாதிரி தான் உக்ரைன் சூழ்நிலை தலைகீழ திருப்பி போட்டுச்சு. அப்படி இருக்கும்போது அடுத்த கட்டமாக இதோட வடிவமைப்பு, டெக்னாலஜி இப்படி பல விஷயங்களை மேம்படுத்திக்கிட்டே போச்சு ரஷ்யா. அதை களத்தில் இமீடியட்டாக சோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கு. களத்தில் சோதிக்குது அப்படிங்கிறதே பெரிய கொடுப்பனை தான் ஆயுத சந்தைக்கு. ரியலாக ஒரு வார் ஜோன் சிக்குது அப்படிங்கிறது ஆயுத சந்தை, ஆயுத உற்பத்தியாளர்களுக்கு ஒரு கொடுத்து வைக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது ஆப்போசிட்ல யார் நிற்கிறா அப்படிங்கிறதா. ஆப்போசிட்ல உக்ரைன் நிற்கிது. ஆனால் உக்ரைனுக்கு பின்னாடி ஒரு டசன் நேட்டோ நாடுகள் நிற்கிறார்கள். அப்ப இந்த ஆயுதங்கள் அவர்கள் நேட்டோவை எதிர்த்து வெற்றி காண்ற மாதிரி தான். அப்படி பார்க்கும்போது ரஷ்ய ஆயுத சந்தையோட துல்லிய தன்மை அப்படிங்கிறது கூடிக்கிட்டே இருக்கு. அதுல பல ஆயுதங்கள் இப்ப ரஷ்யாவுக்கு பெரும் வெற்றியை கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனா அடுத்த 50ல இருந்து 100 வருஷத்துக்கு எங்க யுத்தம் நடந்தாலும் ரஷ்ய ஆயுதத்தை தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் பெருசா வருது. இது என்னதான் பெருசா இருந்தாலும் 100% வருமா அப்படின்னு கேட்டால் 100% பண்ணவே முடியாது. காரணம், ரஷ்யாவோட எதிரிகள் ரஷ்யாவோட ஆயுதம் ஆக்டிவா இருக்குன்னு வாங்கிட்டு போவார்களா, இல்லை ரஷ்யா தான் விற்குமா? அதனால 100%க்கு வேலை இல்லை. ஆனால் கணிசமான சதவீதத்தை ரொம்ப பவர்ஃபுல்லாக கைக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு சரியான சூழ்நிலையாக மாறிப்போச்சு. இப்படி மாறும்போது அமெரிக்காவுக்கு இடைஞ்சலா மாறக்கூடிய சூழ்நிலையும் ரஷ்யாவுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேருது. இதுதான் அமெரிக்காவே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். காரணம், இங்கே ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் அப்படின்னு பார்த்தாலும் பெரிய அளவு எங்கே குறிவைக்கிறார்கள் அப்படின்னா அவர்களோட கச்சா எண்ணெய் சேமிப்பு மையம் தான். இதே மாதிரி கச்சா எண்ணெய் சேமிப்பு மையம் தாக்குதல் அச்சத்தோடையே வாழ்றது யாருன்னு பார்த்தா, யார்கிட்டலாம் கச்சா எண்ணெய் வளம் தாறுமாறா இருக்கோ அதை பெரிய அளவு உற்பத்தி பண்ணி சந்தை பண்ணி டாலர்களை குமிச்சுக்கிட்டு இருக்கார்களோ அந்த நாடுகள் தான். அப்படி ஹிட் லிஸ்ட் போட்டோம்னா சவுதி அரேபியாவுக்கு முதல் இடம் அதுக்கப்புறம் பட்டியலில் வளைகுடா நாடுகள் எல்லாருமே இணைந்துக்குவார்கள். இந்த நாடுகள் பெரிய அளவு அமெரிக்காவை முதல் கட்டமாக சார்ந்திருந்தது அப்படின்னு பார்த்தா பாதுகாப்பு தான். மன்னர் குடும்பத்துக்கோ அவர்களோட எண்ணெய் வயல்களுக்கோ பாதுகாப்பு. இது மேலோட்டமாக. இதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா இந்த பாதுகாப்பு அப்படின்னு என்னைய நீ ஹையர் பண்ணல அப்படின்னா நானே இடைஞ்சல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா வந்துடும். அதுக்காக தொலையுது, நீயே ரவுடித்தனம், ரவுடியவே வாட்ச்மேனாக போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை பிடிச்சி அன்னைக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கரையேறி போயிட்டார்கள். நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சண்டை சச்சரவு அப்படின்னு வெடிக்கும்போது நேரடியாக ரவுடித்தனத்தை அமெரிக்கா காட்ட முடியாது. ஆனால் மறைமுகமாக காட்டுறதுக்கு 1000 வழி இருக்குது. அமெரிக்கா அமைதியாக இருந்தாலும் போதும், இல்லை வேறு இடங்களை ட்ரிகர் பண்ணாலும் போதும், ஹவுதி போன்ற இயக்கங்கள் சவுதி அரேபியாவோட கச்சா எண்ணெய் வயல்களில் பாயறக்கு தயாராக இருக்கார்கள் அட் லோ காஸ்ட். ஏன் அப்படின்னா சீப்பான ஆளில்லா விமானத்தை அனுப்பிச்சு சவுதியோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் அவர்களால் வீழ்த்த முடியும். இந்த ஒரு டேஞ்சர் ஜோனில் நிற்காம தப்பிச்சுக்கிறக்காகவே அமெரிக்க ஆயுதங்களை வாங்கி குமிக்கக்கூடிய நாடு சவுதி அரேபியா. அப்படி இருக்கும்போது ரஷ்யா இப்போ பர்டிகுலராக எண்ணெய் வயல்களை ட்ரோன் தாக்குதல்ல இருந்து தற்காத்து கொள்ள, காப்பாற்றிக்க, அந்த ட்ரோனை வீழ்த்த அப்படிங்கிறதுல ரொம்ப வேகமாக ஸ்பீடாக டெவலப் பண்ணி அவர்களும் பல டெக்னாலஜிகளை கண்டுபிடிச்சிருக்கார்கள். அதில் இப்போ 1, 2 எஃபெக்டிவாக போகுது. அதை மேலை நாட்டு ஏஜென்சிகளை உறுதிப்படுத்துகிறார்கள். ரஷ்ய டெலிகிராம் சேனல்கள் கேட்கவே வேணாம், அவர்கள் பங்குக்கு அதோட அருமை பெருமையெல்லாம் பேசத்தான் செய்கிறாங்க. பர்டிகுலராக அந்த ஒரு ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சிலேயே வீழ்த்த முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. உதாரணமாக இப்போ சமீப காலமாக எண்ணெய் வயல்கள் தாக்குதல் அப்படிங்கிறது, ஆளில்லா விமானத்தை வச்சு எண்ணெய் வயலை தாக்குறது அப்படிங்கிறது 0 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யா புதுசாக உருவாக்கின டெக்னாலஜிகள் தான். குறிப்பாக ஆளில்லா விமானத்தை வீழ்த்தக்கூடிய டெக்னாலஜிகளை புதுசாக உருவாக்கி முடிஞ்ச அளவு காஸ்ட் கம்மியாகவும் அதே மாதிரி எஃபெக்டிவாகவும் கொண்டு போயிருக்கார்கள். ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சிலையும் ஒரு சில டிவைஸு, அதுக்கு அடுத்த ரேஞ்ச் அப்படின்னு ஏறக்குறைய 5 ரேஞ்சில் மென்ஷன் பண்ணுறார்கள். எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது இங்கே பார்க்க தேவையே இல்லை. அங்கே டார்கெட்டில் அடி விழுகுதா இல்லையாங்கிறது தான். டார்கெட்டில் இப்போல்லாம் அடி விழுகிறது இல்லை. இந்த பக்கம் அதாவது உக்ரைன் தரப்பு உத்தம புத்திரர்களாக மாறலை. அப்போ உக்ரைனோட ஆளில்லா விமானங்கள் ரஷ்ய கச்சா எண்ணெய் மையத்தை ரீச் பண்ண முடியலை அப்படின்னு இங்கே எடுத்துக்கலாம். இந்த சிஸ்டம் பூரா இப்போ சவுதி அரேபியா மாதிரி நாடுகள் கண் வைக்கிறார்கள். ஏறக்குறைய 2 நாடுகளுக்குள்ளே பேச்சுவார்த்தையெல்லாம் தீவிரமாக போக ஆரம்பிச்சிருச்சு. இது பெரிய அளவு சக்ஸஸ் கொடுக்கும்போது அமெரிக்கா கூட இப்போ இருக்க உரசல் ஒரு 30% அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக 50% வந்து நிற்கும். ஐரோப்பாவில் ஆயுத சந்தையை பிடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்ச அமெரிக்காவுக்கு மற்ற இடங்கள்ல, அதாவது ஐரோப்பாவில் உள்ள சந்தைகள்ல ரஷ்யா எவ்வளவு அனுபவிச்சுச்சோ அதை காட்டிலும் கூடுதலாக, அதை காட்டிலும் சிறப்பாகவே வெளி ஆயுத சந்தைகளில் ரஷ்யா கைவசம் வந்து சேர்ற மாதிரி மாறி போச்சு சூழ்நிலை. இது அமெரிக்கா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுலேருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இதுலேருந்து தப்பிக்க முடியாது. அவர்கள் ரொம்ப ஆக்டிவாகவே எடுக்க ஆரம்பிச்சிட்டார்கள் ரஷ்யர்கள். அதனால அமெரிக்கா ஒவ்வொரு இடத்துலயும் ரஷ்ய எதிர்ப்புல தோல்வி தான் கண்டுச்சு. இறுதியா ஆயுத சந்தைகள் அமெரிக்காவோட உயிர் நாடி மூச்சு அப்படின்னே எடுத்துக்கலாம். இதுலயும் ஒரு தோல்வி முகத்த அமெரிக்கா சந்திக்குது அப்படிங்கிறது தான் எதார்த்தமான உண்ம.